சேலம் மாவட்டம் ஏற்காட்டிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாரமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த 32 வயதான சண்முகம் என்பவரும், நாமக்கல் மாவட்டம் சூளாங்காட்டு புத்தூரைச் சேர்ந்தவர் 30 வயதான சுமதி என்ற பெண்ணும் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு காதலித்து திருமணம் செஞ்சிருக்காங்க. இவர்களுக்கு தற்போது வரை குழந்தை இல்லை. இதனிடையே சுமதியை திடீரென காணவில்லை. இது தொடர்பாக சண்முகம் மற்றும் உறவினர்கள் போலீசில் புகார் அளித்த நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுமதி தொடர்பான விசாரணை நடத்தி வந்திருக்காங்க. இந்த நிலையில் அன்று மாலை அதே பகுதியில் உள்ள கோவிந்தன் என்பவருடைய கடையில் ஒரு பார்சல் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பார்சலை வெங்கடேஷ் என்பவர் கொடுத்ததாக கூறி சண்முகத்திடம் கொடுத்திருக்காங்க. பார்சலை பிரித்த சண்முகம் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. அந்த பார்சலில் தன்னுடைய காதல் மனைவி சுமதியின் தாலி இருந்திருக்கு. இதனால் சுமதி மாயமான விவகாரத்தில் வெங்கடேஷுக்கு தொடர்பு இருப்பதாக சண்முகம் சந்தேகம் அடைந்த நிலையில் போலீஸில் புகார் கொடுத்திருக்காங்க. போலீசார் 22 வயதான வெங்கடேஷ் யார் என்று விசாரணை நடத்தியதில் அவர் அதே பகுதியில் வசித்து வந்ததும் சுமதியின் கள்ளக்காதலன் என்பதும் தெரிய வந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து போலீசார் வெங்கடேஷை பிடித்து விசாரித்த போது பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதாவது சுமதிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவரும் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் அவர்களுக்குள் இடையே நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருவரும் தனிமையில் அடிக்கடி உல்லாசமாக இருந்த நிலையில் கடந்த 23ஆம் தேதி வழக்கம் போல இருவரும் தனிமையில் இருந்திருக்காங்க. அப்போது சுமதி எண்ணுக்கு புதிய எண்ணிலிருந்து அழைப்பு ஒன்று வந்திருக்கு. இது குறித்து வெங்கடேஷ் கேட்டபோது சுமதி சரியாக பதிலளிக்காமல் இருந்திருக்காங்க. இதனால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதால் ஆத்திரமடைந்த வெங்கடேஷ் சுமதி அணிந்திருந்த துப்பட்டாவால் அவரை கழுத்தை இறுக்கி கொலையும் செஞ்சிருக்காரு. அப்படி இருந்தும் ஆத்திரம் தீராத வெங்கடேஷ் சுமதியை மூட்டையாக கட்டி ஏற்காடு குப்பனூர் சாலையில் முனியப்பன் கோவில் அருகே சுமார் 600 அடி பள்ளத்தில் வீசியிருக்காரு. வெங்கடேசன் இந்த கொடூர செயலை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் சுமதியின் உடலை கட்டி வீசிய மூட்டையை தேடும் பணியை தொடங்கியிருக்காங்க. சுமார் 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சுமதியின் உடல் அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. தற்போது வெங்கடேசை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.